மீண்டும் ஒரு மீடியா கோ வாட்ச் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் அவர்களுடைய கிராமம் பிரதேசங்களில் இருக்கின்ற தகவல்களை எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அந்த தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத செய்திகளாகவே இந்த செய்திகள் வருகின்றன. இது மீடியா கோ வாட்ச். காலி கிந்தோட்டை பகுதியை பொறுத்தவரையில் பெருவாரியாக மாணிக்கக்கல் வியாபாரம், மாணிக்கக்கல் பட்டை தீட்டுதல் போன்ற செயற்பாடுகளில் தான் பெருவாரியானவர்கள் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த கோவிட்-19 கொரோனா தொற்று அதிகரிப்பை அடுத்து அந்த மக்களுடைய நிலை எப்படி இருக்கின்றது, அந்த தகவலை அடுத்து பார்க்கலாம்.
நான் காலி கிந்தோட்டை எனும் கிராமத்திலிருந்து கதைக்கிறேன். காலி கிந்தோட்டை என்று சொல்லும் பொழுது முக்கியமாக பிரசித்தி பெற்றதாக மாணிக்கக்கல் வியாபாரத்தினை குறிப்பிடலாம். அந்த அடிப்படையில் தற்பொழுது இந்த கோவிட்-19 எனும் கொரோனா வைரஸின் தாக்கத்தினால் தற்பொழுது மாணிக்கக்கல் வியாபாரம் என்பது வீழ்ச்சியிலேயே தங்கியுள்ளது. அந்த அடிப்படையில் காலி கிந்தோட்டை கிராமப்புற மக்களது பிரதான தொழிலாக மாணிக்க வியாபாரம் காணப்படுகின்றது.
எங்களோட ஊரில் வந்து 100க்கு 90 வீதமுமே மாணிக்க வியாபாரம் சம்பந்தமானவர்கள் தான் தொழில் வாய்ப்புகள் செய்கிறவர்கள். ஒரு நிலைமை இப்படித்தான். மாணிக்க வியாபாரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கிராமம். முழு உலகத்துடன் தொடர்புடைய வியாபாரிகளும் இங்கு இருக்கிறார்கள். எல்லாம் அப்படியே நிப்பட்டப்பட்டமாய் இருக்கிறது. யாரும் எந்த விதமான வேலை வாய்ப்புகளும் செய்ய இயலாமலும் இருக்கிறார்கள்.
கோவிட்-19 கொரோனா வைரஸின் தாக்கத்தினால் அத்தொழிலானது வீழ்ச்சியுற்றதாக காணப்படுகின்றது.
நான் இந்த மாணிக்க வியாபாரம் சம்மந்தப்பட்ட ஒரு புரோக்கராக இந்த தொழிலை பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த கோவிட்-19 வைரஸ் கொரோனா காரணமாக எங்களுடைய வியாபாரங்கள் சரியான கஷ்டத்துக்குள்ளாகப்பட்டிருக்குது. எந்த அளவுக்குண்டா இப்போ கர்ஃப்யூ போட்டிருக்குது, அது ஒரு காரணம். அது கர்ஃப்யூ இல்லைன்னு சொன்னாலும் இந்த வைரஸால் முழு உலகமும் பாதிக்கப்பட்டதுனால எங்களோட வியாபாரத்தில் கடைசி வந்து வெளிநாட்டுக்கு போகிறது தான் இந்த கல்லுகள், மாணிக்க கல்லுகள். அதனால் எங்கள்கிட்டேருந்து வாங்குறவங்களும் வெளிநாட்டுக்கு தான் அனுப்புகிற இந்த கல்லுகளை. இப்போ கொரோனாவோட கர்ஃப்யூவால் அது அப்படி ஒரு நிலைமை, கர்ஃப்யூ இல்லாதனால இந்த மாதிரி நிலைமையில நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறது. சரியான கஷ்டமாக இருக்கிற எங்களோட கால நேரங்கள் ஓடிக்கொண்டு நிற்கிறது. கல்லை வாங்குறவங்களும் இல்லை, விற்கிறவங்களும் இல்லாத நிலைமையில இருக்குது. இது நீடித்து போகும் மனுஷனண்டா என்ன நிலமாகும் மனுஷன் இல்லை, சரி வந்துடும் மனுஷன் சொன்னால் எங்களோட நிலங்களும் ஏன்னாண்டு அந்த சீராகக்கூடியதாகிக்கும். என்னடா எங்களோட அன்றைக்கு தேடுறதை கொண்டு தான் நாங்கள் எங்களோட கால நேரங்களை ஓட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ இதனால் சரியான பாதிப்புக்குள்ளாப்பட்டிருக்கிற என்னைய மாதிரி எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் இதில் இந்த தொழிலோட சம்மந்தப்பட்டிருக்கிற எங்கள் ஊரில் வேறு தொழில் அமைப்புகள் இல்லை. இதனால் நல்லா பாதிக்கப்பட்ட கூட்டத்தில் நாங்களும் ஒரு கூட்டமாக இருக்கிறோம்.
எனவே மக்கள் இப்பிரச்சினையிலிருந்து மீள கொரோனா என்ற வைரஸின் தாக்கத்திலிருந்து முதலில் விடுபட வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது.
அவிசாவல்லை பகுதியில் சுற்றுலாத்துறையை நம்பி சிறு வியாபாரத்தில் ஈடுபட்ட மக்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கின்றது.
நான் தற்போது வீற்றிருப்பது மேல் மாகாணத்தில் இருக்கின்ற சீதாவக்கை ஈரநில பூங்காவிலாகும்.
எந்த ஒரு சுற்றுலா பயணியும் இப்போது இங்கே வருவதில்லை. ஒரு மாத காலமாக இந்த பூங்கா மூடப்பட்டே இருக்கின்றது. குறிப்பாக இந்த பூங்காவை அண்டி வாழ்கின்ற மக்களின் பிரதான ஜீவனோபாய மார்க்கமாக இருந்தது இந்த பூங்காவுக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள். அவர்களுக்கு பொருட்களை விற்பனை செய்தல் அல்லது ஹோட்டல்களை நடத்தி வந்தார்கள். எனினும் தற்போது அவர்களுடைய வாழ்வாதாரம் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. நாங்கள் அவர்களிடம் கேட்டறிந்து கொள்வோம் அவர்களுடைய வாழ்க்கை நிலை தற்போது எவ்வாறு இருக்கின்றது என்று.
මම ප්‍රසාද් චතුරංග.
நான் பிரசாத் சதுரங்க இந்த பூங்காவுக்கு முன்பாக ஒரு கடையை செய்து வருகின்றேன்.
ගින්දොටේ උද්‍යානයේ ඉස්සරහා කඩයක් තමා කරගෙන ඉන්නේ. ඉතින් මේ වෙනකොට මේ ලෙඩේ හින්දා අපිට මොකුත් කර කියා ගන්න කම නෑ.
இந்த நோய் காரணமாக செய்வதறியாது நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். எனது கடையை கூட திறக்க முடியாத நிலை தற்போது ஏற்பட்டிருக்கின்றது.
කඩේ අරින්න විදියක් නෑ. සෙනගෙ නෑ කියලා නීති දාලා තියෙන්නේ. දැන් මාසයක් විතර වෙනවා මේ
இந்த பூங்கா மூடப்பட்டு தற்போது ஒரு மாத காலமாகின்றது.
පුවක්පිටිය හන්දියේ ඉඳන් තුම්මෝදර හන්දිය වෙනකන් හෝටල් 20ක් 30ක් වගේ ප්‍රමාණයක් තියෙනවා.
புவக்பிட்டிய சந்தியிலிருந்து தும்மோதர சந்தி வரை 20 தொடக்கம் 30 வரையிலான ஹோட்டல்கள் காணப்படுகின்றன.
ඒ කට්ටියම ඉතින් මේ දවස්වල ගෙදරට වෙලා තමයි ඉන්නේ.
அந்த சகல ஹோட்டல்களிலும் நிலைமை இதேதான்.
මොකුත් මේ කර තියා ගන්න කමක් නොමැති වෙන්නේ. ඔව්, මේ ප්‍රධාන මේ ජීවන වැඩ තිබ්බේ කඩේ කරගෙන යනවා.
எமது பிரதான ஜீவனோபாய மார்க்கமாக இருந்தது ஹோட்டல் தான். நாங்கள் ஹோட்டல் ஒன்றையே செய்து வந்தோம்.
කරගෙන දැන් කරගන්න නෑ, දැන් නෑ, මොකුත් නෑ.
பூங்கா மூடப்பட்டிருக்கின்றமையால் ஹோட்டலை திறந்து கொள்ள வழியின்றாது நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ප්‍රශ්න හින්දා තමයි ඉතින්.
பூங்கா திறந்திருக்கின்ற நாட்களில் 1000 1500 பேர் அளவில் எமது கடைகளுக்கு வருவார்கள். ஆனால் தற்போதைய நிலைமையோ இவ்வாறு தான். இவ்வாறே சென்றால் எமது கடைகளை மூட வேண்டி ஏற்படும்.
colombo கொட்டாஞ்சேனை பகுதியில் இருக்கின்ற மக்கள் அத்தியாவசிய பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் இப்படி அவலப்படுகின்றனர்.
கொட்டாஞ்சேனை குணானந்த மாவட்ட பகுதியில் வசிக்கும் சில குடும்பங்கள் இவை. கிட்டத்தட்ட 30 முதல் 35 குடும்பங்கள் வசிக்கின்றன. குடும்ப தலைவருடைய அன்றாட வருமானத்தில் வாழ்க்கை நடத்தும் குடும்பங்கள் இவை. அநேகமாக சிறுவர்களும் கைக்குழந்தைகளும். ஆனாலும் அந்த குழந்தைகளுக்கான பால்மா உட்பட உணவுப் பொருட்கள் கிடைக்காததால் மிகவும் சிரமத்தின் மத்தியில் வாழ்க்கை நடத்துகிறார்கள் இவர்கள். தங்களுக்குரிய நிவாரணங்கள், தங்களுக்கான உதவிகள் கிடைக்காதா என்று ஏங்கி காத்திருக்கிறார்கள் இந்த குடும்பத்தவர்கள்.
சரியான கஷ்டத்தில் தான் இருக்கிறோம். ஒரு மாவு வாங்க கூட பிள்ளைங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிள்ளைங்க கூட சுகம் இல்லாமல் இருக்குது. அது கூட காசில் மருந்து எடுக்கிறது கூட ரொம்ப கஷ்டத்தில், சாப்பாடு கூட வழி இல்லாமல் தான் இருக்கிறோம். பிள்ளைங்களுக்கு கூட சுகமில்லாட்டி கூட ஹாஸ்பிட்டல் கூட போக கூட வழி இல்லாமல் இருக்குது.
நாங்கள் இன்னைக்கு 30 குடும்பம் இருக்கோம். 30 குடும்பத்துக்கு எந்த உதவியும் வாரதில்லை. இந்த ஊரடங்கு சட்டம் போட்டதுலேருந்து எங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கிறதில்ல. பிள்ளைங்களுக்கு பால் மாவு கூட ரொம்ப கஷ்டப்படுறோம். சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெளியிலையும் போக இயலாமல் இருக்குது எங்களுக்கு.
ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கு யாராவது அரசாங்கத்துலேருந்து வெளியில உதவி செய்கிறாங்க, எங்களுக்கு உள்ளுக்கு இங்கே யாருமே வாரதில்லை. அதனால யாராவது இதை பார்த்து எங்களுக்கு உதவி செய்வீங்கன்னு கேட்குறோம். பிள்ளைங்களை வச்சுட்டு பால்மா கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை பார்த்துட்டு யாராவது ஒரு உதவி செய்வீங்கன்னு கேட்குறோம். நன்றி.
எங்களுக்கு வெளியில் போகக்கூடிய வசதி ஒன்றுமே இல்லை. பபா இருக்குது, பபாவுக்கும் எதுவும் வாங்குறதுக்கூடிய வசதி ஒன்றுமே இல்லை. நிவாரணம் தாரேன்னு சொல்லி நிவாரணமும் எங்கள் கைக்கு வந்து சேரலை. அன்னன்னைக்கு வேலை செஞ்சால் தான் எங்களுக்கு சேலரி. இப்போ கையில் காசும் இல்லை, எதுவும் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இல்லாமல் இருக்கிறோம். நீங்களாக பார்த்து ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா ரொம்ப நன்றியாக இருக்கும்.
நாங்கள் அன்றாட செய்வியம் தான் எங்களுக்கு. நாங்கள் வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு காசு, இல்லாட்டி காசு இல்லை. சின்ன பிள்ளைங்க 2 பேர் இருக்கிறாங்க. பால்மா வாங்க கூட காசு இல்லை எங்கள்கிட்ட. யாரும் நிவாரணம் தாரேன்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் எங்களுக்கு நிவாரணம் இதுவரையும் வந்து கொடுக்க இல்லை. நீங்கள் தான் ஏதாவது பார்த்து எங்களுக்கு உதவி செய்யணும்.
உரிய அதிகாரிகள் அல்லது உரிய நிறுவனங்களிடமிருந்து தங்களுக்கு ஏதேனும் உதவிகள் கிடைக்காதா என்று ஆவலோடு காத்திருக்கும் இந்த மக்களுக்கு உதவிகள் கிடைத்தால் அது இந்த நேரத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்பது உண்மை.
நுகேகொடை மீரிஹான பகுதியில் இருக்கின்ற ஒருவர் சுகாதாரத்துறைக்கு தேவையான பாதுகாப்பு தலைக்கவசம் ஒன்றை கண்டுபிடித்துள்ளார்.
ගරු ජනාධිපතිතුමාගෙන් අගමැතිතුමාගෙන් මං
ஜனாதிபதி மற்றும் பிரதமரிடம் நான் இதனை எனக்கு தொடர்ந்தும் தயாரித்து செல்ல தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கு உதவிகளை தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பாதுகாப்பு தலைக்கவசத்தை பொறுத்தவரை இதனை சுகாதார அதிகாரிகள், PHI, கிராம சேவகர்கள், போலீசார், இராணுவத்தினர் போன்ற களத்திலே பணிபுரிகின்றவர்களுக்கு எனக்கு இலவசமாக வழங்க முடியும். என்னிடம் இதனை தயாரிப்பதற்கான சில பொருட்களை இருக்கின்றன. ஏனையவற்றை எனக்கு பெற்றுக்கொள்வதற்காக இந்த ஊரடங்கு நேரத்திலே அனுமதியை பெற்றுத் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வேலை தெரிந்த மூவர் இருக்கின்றார்கள். அவர்களை இந்த தொழிற்சாலைக்கு வருவதற்கான அனுமதி பத்திரத்தை பெற்றுத் தருமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த உதவியை செய்தால் நாட்டுக்கு ஏதாவது என்னால் செய்ய முடியுமாக இருக்கும். நான் இலவசமாக இவற்றை வழங்கவே முடிந்தளவு முயற்சி செய்கின்றேன்.
ගන්න බලාපොරොත්තුවක් නැත දැනට.
இப்படியான புதிய கண்டுபிடிப்பாளர்களுக்கு அரசாங்கம் சில மானியங்களையும் வழங்கி வருகின்றது. அவர்களுக்கான வழிகாட்டல்கள், தேவைகளை பெற்றுக்கொள்வதற்கு, மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு 0718063292 0714288473 என்ற தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு அது சம்பந்தமான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல இந்த காலப்பகுதியை பொறுத்தவரையில் பாடசாலை விடுமுறை காலமாக இருக்கின்றது. மாணவர்கள் தங்களுடைய செயற்பாடுகளை மும்முரமாக செயற்படுத்துவதற்கும் அதே போல கற்றல் நடவடிக்கைகள் அதுவல்லாமல் வெளிக்கள செயற்பாடுகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு காணொளி அடுத்து காத்திருக்கிறது.
අපි දන්නවා දිග නිවාඩු
விடுமுறை கிடைத்தாலே பிள்ளைகள் வீட்டிலிருந்து படிப்பதில்லை, ஒரே விளையாடி கொண்டுதான் இருப்பார்கள். கோவிட்-19 நோய் தொற்று காரணமாக பிள்ளைகளுக்கு ஒரு நீண்ட விடுமுறை கிடைத்திருக்கின்றது. எனவே பிள்ளைகள் விடுமுறையை பயனுள்ள விதத்தில் கழிக்கின்றார்களா என்பதை பற்றி நாம் பெற்றோர்களிடத்தில் வினவினோம்.
අපි කල්පනා කළා. මේ ඔවුන් දරන අදහස්.
ඇත්තටම මේක මේ
உண்மையில் இப்படி ஒரு காலம் வருமென யாரும் எதிர்பார்க்கவில்லை. இப்படி ஒரு காலத்தை நாம் இதற்கு முன்பு ஒருபோதும் கழித்தது கூட இல்லை. குறிப்பாக கல்வி கற்கின்ற மாணவர்களுக்குத்தான் இக்காலம் அதிக பாதிப்பை தருகின்றது. அவர்களுடைய பாடசாலை மூடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தனியார் வகுப்புகளும் மூடப்பட்டுள்ளன. இப்போது மாணவர்கள் வீட்டிலிருந்தபடி தொலைக்காட்சி பார்ப்பது அதிகமாகி வருகின்றது. சிறுவர்கள் அதிகமாக கார்ட்டூன்கள், சிறுவர் திரைப்படங்கள் போன்றவற்றை பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த காலத்தில் அப்படியான நிகழ்ச்சிகள் தான் தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பப்படுகின்றன. எனவே அவர்களும் அதை நோக்கியே செல்கிறார்கள். நான் பிள்ளைகள் இருக்கின்ற ஒரு தகப்பன் என்ற வகையில் பிள்ளைகளின் இதர விடயங்களில் மாத்திரம் கரிசனை கொள்ளாமல் அவர்களின் கல்வி நடவடிக்கைகளும் கரிசனை கொள்ள வேண்டும். கற்றலுக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். ஆன்லைன் முறை மூலம் அதிகமான ஆசிரியர்கள் கல்வியை வழங்குகிறார்கள். அதே நேரத்தில் சில தொலைக்காட்சி அலைவரிசைகளில் கல்வி தொடர்பான நிகழ்ச்சிகளும் நடாத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது மட்டுமன்றி கடந்த காலங்களில் பிள்ளைகளுக்கு ஏதாவது சில பாடங்களில் தேர்ச்சி மற்றும் குறைவாக இருந்தால் அந்த பாடங்களை படிப்பதற்காக இக்காலத்தை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். எப்படியோ இந்த காலப்பகுதியை பிள்ளைகள் பிரயோசனமாக கழிக்கின்றார்களா என்பதை பெற்றோர்கள் அவதானித்துக் கொள்வது சிறந்தது.
මගේ අදහස.
இதோ இருக்கிறதே எனது அப்பா உருவாக்கிய வெண்டிக்காய் செடி. இந்த நாட்களில் இதை உருவாக்குவதற்கு எனது அப்பாவிற்கு உதவி செய்கிறேன். இதோ இருக்கிறது எங்கள் வீட்டில் குறிஞ்சான் கீரை கொடி. இதோ இருக்கிறது முருங்கை மரம். இதோ இருக்கிறது கடந்த வாரம் நாங்கள் வைத்த பொன்னாங்கானி கீரையும் வல்லாரை கீரையும்.
මම රටේ ඉන්න අම්මලා
நான் நாட்டில் உள்ள ஏனைய தாய் தந்தையருக்கு சொல்வது என்னவென்றால், உங்களது பிள்ளைகளுக்கு பயிர் செய்கை செய்வதற்கு கற்றுக் கொடுங்கள். அதனால் எங்களது நாடு முன்னேறும். வீடுகளில் இருக்கின்ற சிறிய பூச்சாடிகளாக இருந்தாலும் பரவாயில்லை, பயிர் செய்கைக்கு பொருத்தமானதை தயாரித்துக் கொடுங்கள்.
වගා කරන්න පුළුවන් දෙයක් සලසලා දෙන මෙන් ඉල්ලා සිටිමි.
நான் மரம் நடுவதற்கு மிகவும் விருப்பம். என்னால் அதனை செய்ய முடியாமல் போனது. இப்போது விடுமுறை என்பதால் நான் விருப்பத்தோடு மர நடுகைகளில் ஈடுபடுகின்றேன்.
நான் பாடசாலைக்கு செல்லுகின்ற காலத்தில் எனது தாய் மிகவும் கஷ்டப்படுவார். அதனால் இந்த நாட்களில் என் தாய்க்கு நான் மிகவும் உதவியாக இருக்கின்றேன்.
நீண்ட நாட்களுக்கு பின்னர் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்பட்ட போது நிந்தவூர் பகுதியில் ஒரு சந்தை ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
மரக்கறி வகைகளின் விலைகள் ஏற்றத்தாழ்வின்றி ஒரே மாதிரியான மக்களுக்கும் கட்டுப்படியான விலைகளிலே விற்கப்பட்டதை காண முடிந்தது. மேலும் சந்தையில் மக்கள் கூட்டம் ஏனைய நாட்களை விட நேற்று குறைவாகவே காணக்கூடியதாக இருந்தது. ஏனென்று வியாபாரிகளிடம் வினவிய போது நேற்று தாம் அவதானித்த வகையில் அன்றாடம் கூலித் தொழில் செய்கின்றவர்கள் அவர்களுக்கு தொழில் இல்லாததால் வருமானம் இல்லை. அதனால் நேற்று அவர்களை சந்தை பக்கம் காணவும் இல்லை. அதனால் நேற்று 6ஆம் திகதி சனக்கூட்டம் குறைவாக உள்ளதென வியாபாரிகள் கூறினர்.
கண்டி தென்னக்கும்புர பகுதியில் அமையப்பெற்றிருக்கின்ற தனியார் மருந்தகம் ஒன்றில் இருக்கின்ற மருந்துகள் திருடப்பட்டிருக்கின்றன.
கண்டி தென்னக்கும்புர பிரதேசத்திலே திருடர்கள் தனியார் மருத்துவ நிலையம் ஒன்றில் தங்களின் கைவரிசையை நேற்று காட்டியிருக்கின்றார்கள். இந்த மருத்துவ நிலையம் உடைக்கப்பட்டு இங்கிருந்த முக்கியமான சில மருந்து பொருட்கள் திருட்டு போயிருக்கின்றன. ஆகவே இந்த இடத்திலே உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டு போலீசார் மோப்ப நாய்களின் உதவியோடு சில விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று திருடர்களின் விரல் அடையாளங்களையும் இந்த மருத்துவ நிலையத்திலிருந்து பெற்று விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நாடளாவிய ரீதியில் கோவிட்-19 வைரஸ் தொற்று காரணமாக ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அனைத்து பிரதேசங்களிலும் மக்கள் பாதுகாப்பாகவும் சுகாதார முறைமைகளை பின்பற்றி நடக்க வேண்டும் என்று அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஆங்காங்கே சில திருட்டுச் சம்பவங்கள் இது போன்ற பதிவாகி இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தென்னக்கும்புர பிரதேசத்திலும் மக்கள் அத்தியாவசிய மருத்துவ தேவைகளுக்காக நாடுகின்ற இந்த இடத்தில் இடம்பெற்றிருக்கின்ற திருட்டு ஒருவித அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதே போன்று இந்த திருடர்கள் எவருக்கேனும் கோவிட்-19 வைரஸ் தொற்று ஏற்பட்டிருந்தால் அது மக்களது ஏனைய மக்களுக்கும் பாரிய அச்சுறுத்தலாக அமையும் என்று இந்த பிரதேச மக்கள் தெரிவிக்கிறார்கள். மீடியா கோப் வாட்சுக்காக நான் KM Rasool.
Anuradhapura ஹொரோபத்தான பகுதியில் இருக்கின்ற தோட்ட பயிற்சியை செய்கின்ற மக்கள் இப்படியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள்.
அனுராதபுரம் மாவட்டம் ஹொரோபதானி பிரதேசத்தில் தோட்ட பயிற்சிகையாளர்கள் தங்களுடைய உற்பத்திகளை சந்தைப்படுத்த முடியாமல் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை பற்றி நாம் வினவிய போது இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
ஏற்பட்டிருக்கிற பிரச்சனையின் காரணமாக, இந்த கொரோனான்னு சொல்லக்கூடிய பிரச்சனையின் காரணமாக எங்களுக்கு சரியான கஷ்டம். என்ன கஷ்டம்னு சொல்லி பார்க்கும்போது, நாங்கள் எங்களோட காய்கறிகளை எங்களோட பயிர்களில் இருந்து நாங்கள் அறுவடை செய்து வித்துக்கெல்லாமே இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால், நாங்கள் இந்த பிரச்சனை, இந்த நோய் இந்த நாட்டில் வாரத்துக்கு முன்னால் நாங்கள் செய்து தம்பிள்ளையில் கொண்டு போட்டு அங்கே நாங்கள் வியாபாரம் அந்த வியாபாரிகளை கொடுத்து நாங்கள் எங்களுக்கு தேவையான லாபங்களை பெற்றுக்கொண்டு வந்திருந்தோம். ஆனால் இப்போ அவங்க அங்கேயும் மூடி வச்சிருக்கிறாங்க எல்லாத்தையும். இப்போ எங்களுக்கு இந்த நாட்டுகளில் போய்த்து கூட இதுகளை கொண்டு விற்று கொள்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் ஊரடங்கு சட்டம் போட்டிருக்காங்க, கேஃபி போட்டிருக்கிறாங்க. இந்த போட்ட நிலைமையின் காரணம் என்ன, அதில் எங்களுக்கு இதுகளை ஊரில் கூட கொண்டு போய் விற்றுக்கள் எல்லாமே இருக்குது. அதனால் எங்களுக்கு இந்த ஊர்கள்லையாவது கொண்டு போய் விற்கிறதுக்காக ஒரு பாஸ் உண்டாவது எடுத்து தருவீங்களாக இருந்தால் நாங்கள் எப்படி சரி இந்த காய்கறிகளை நாங்கள் செய்த காய்கறிகளை பாருங்கள், எங்களோட தோட்டத்தை வந்து பாருங்கள், எவ்வளோ இந்த காய்கறிகள் எல்லாம் வளர்ந்து அதெல்லாம் நல்லா அழகாக காய்த்து நல்லா நல்லா எங்களுக்கு லாபம் தரக்கூடிய அமைப்பில் உண்டாயிருக்குது. ஆனால் இதுகளெல்லாம் பழுத்து பத்தைகளோடு அப்படியே இருக்குது. இன்று கூட நாங்கள் இன்று இன்றைக்கு கேபி திறந்து 6 மணிக்கு திறந்ததுக்கு பிற்பாடு இன்றைக்கு நாங்கள் திங்கக்கிழமை கொண்டு போய்ட்டு இன்றைக்கு என்ன உறவுத்தானையில் கொண்டு போய்ட்டு விற்கிறதுக்கு போனால் போசஸால் விற்க விட மாட்டாங்க. பாருங்கள், 6-7 பேக்கை நாங்கள் அப்படியே கொண்டு ரோட்டில் தெருவில் மாடும் இல்லை அது தின்றதுக்கு நாங்கள் கொண்டு கொட்டி விட்டு வந்திருக்கிறோம். இந்த நிலைமை எங்களுக்கு தொடரக்கூடாது. அப்படி தொடருமாக இருந்தால் நாங்கள் எங்களோட புள்ள குட்டிகள் எங்களோட குடும்பங்கள் எல்லாம் பல அசௌகரியத்துக்கு பல கஷ்டங்களுக்கு ஆளாக வேண்டி வரும்.
நாங்கள் நேரத்தோட வருஷ காலங்காலமாக இந்த பயிர் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்போ நேரத்தோட டம்புள்ளைக்கு கொண்டு போனோம், வந்தோம், வித்தம், ஏதோ எங்களோட கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி பல பலன் கிடச்சிச்சு. இந்த கொரோனா பிரச்சனை வந்துச்சு. வந்ததுக்கு பிறகு எங்களாலையும் போகக்கூடிய மாதிரிக்கு அமைப்பில் எங்களுக்கு விற்று கொள்ள இல்லாமல் கிடக்கு. அப்போ இது விற்கக்கூடிய மாதிரிக்கு ஏதாவது ஒன்று வருமா இருந்தால் எவ்வளோ கொண்டாலும் பிரச்சனை இல்லை, விற்கக்கூடிய வழி வேணும் எங்களுக்கு. விற்றா எங்களுக்கு ஒரு சந்தோஷம், அதில் இருந்தால் லாபம் போய் இல்லாட்டியும் பரவாயில்ல, கஷ்ட பலனாவது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி அமையும்.
இவர்களின் உற்பத்திகளை சந்தைப்படுத்த உதவி செய்ய வேண்டியது அரசின் கடமை.
நாட்டிலே 1 மில்லியனுக்கும் அதிகமான ஆட்டோக்கள் காணப்படுவதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆட்டோக்களின் எண்ணிக்கை 1 மில்லியனையும் தாண்டுவதாக அந்த அறிக்கை தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் ஆட்டோக்களை மையப்படுத்தி தொழிலில் ஈடுபட்ட பலரும் கோவிட்-19 காரணமாக பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். அதே போல மூதூர் பகுதியில் இருக்கின்ற ஆட்டோ சாரதிகளுடைய நிலை இப்படி பதிவாகிறது.
மூதூரில் அதிகளவாக நாளாந்தம் முச்சக்கர வண்டி ஓட்டி பிழைப்பு நடத்தும் சாரதிகள் காணப்படுகின்றனர்.
நாளைக்கு 1500 ரூபா 2000 ரூபா அப்படி வருமானம் தேடிக்கொள்றேன். இப்போதைய நிலைமையில கொரோனா பிரச்சனை பின்னால வந்து மிச்சம் கஷ்டம். ஒரு 500 ரூபா காசு தேடுறது அந்த நாளையில வந்து ஒரு அடுத்ததுக்கு பிறகு 500 ரூபா தேடுறது மிச்சம் கஷ்டமாயிருக்கு. இப்போதைக்கு நாங்கள் எங்கேயும் போகிறதுக்கு அளவுக்கு இல்லை. போனால் ஊரங்கச்சட்டை அடுத்த நாங்கள் திரும்ப போகிறோம் 1000 போனோம். அந்த பஸ் தான் அந்த ரெண்டாவது பாலத்தில் வச்சு எல்லாரையும் திருப்பிட்டாங்க. அதால் வந்து எங்களுக்கு இப்போதைக்கு எங்கேயும் தூராடத்துக்கு போகிறதுக்குரிய ஏற்பாடு ஒன்றும் வசதிகள் ஒன்றும் இல்லை.
ஆட்டோ ஓடுற எல்லாருக்கும் பிரச்சனையாக தான் இருக்கு. எதுமா காயர் இல்லை, மக்கள் வந்து பகலில் விடுறாங்க. இந்த 12 மணியோட சாதனத்துக்கு போகிறோம், அதுக்கு போகிறோம். ஆட்டோக்காரர்கள் தொழில் இல்லை. மிச்ச மோசமாக அன்னன்னைக்கு தொழில் செய்கிற கூலியாக்களோட ஆட்டோக்காரர்களும் ரொம்ப ஒரு பிரச்சனையாக தான் இருக்கு. போட்டாங்கன்னு சொன்னால், ஊராட்சி அமல்படுத்தினாங்கன்னு சொன்னால் முதல்ல யாரும் திருவிழாக்களுக்கும் கயிறு இல்லாமல் இருக்கு. ஒரு அவசரத்துக்கு ஆட்டோ எடுத்துக்கிட்டு கொடிச்சு இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வரேன்னு சொன்னாலும் வரையிலாமே. இப்போ அவங்க வந்து நம்மள்ட்ட கேட்குறாங்க, ஆட்டோ எடுங்க, வயிற்று சோகம் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொன்னால் அந்த டைம்லேயும் கயிறு எதிர்பார்க்கிறேன் இல்லை. சும்மா சரி போய் சமூகத்தை வந்து சொன்னால் அதுவும் வெளியே வந்துக்கலாமே இருக்கு. இந்த 8 நாள் 10 நாள்லாம் போடணும்னு சொன்னால் 8 நாள் 10 நாளும் ஆட்டோக்காரன் ஆகாத வீட்டில் எல்லாரையும் பிரச்சனையாக தான் இருக்கும். தவிர ஒரு இது ஒன்றும் இல்லை.
நாடளாவிய ரீதியில் மீடியா கோவின் ஊடாக பயிற்றுவிக்கப்பட்ட கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் தங்களுடைய பிரதேச செய்திகளையும் இந்த நிகழ்ச்சிக்காக அனுப்பி வைக்கலாம். அனுப்பி வைக்க வேண்டிய எங்களுடைய மின்னஞ்சல் முகவரி mediacowatch@gmail.com என்பது எங்களுடைய மின்னஞ்சல் முகவரியாக இருக்கின்றது. மேலதிக தகவல்களுக்காக அஸ்வர் மற்றும் நிராஷா ஆகியோரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை முழுமையாக எங்களுக்கு ஒருங்கிணைத்து தந்திருக்கின்றார்கள் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம். இந்த மூன்று நிறுவனங்களுக்கும் இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்ரேன். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.